அன்பான பிள்ளைகளே, இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் பிள்ளைகளே. இங்கே இரண்டு ரிபன்கள் உங்களுக்கு காட்டுகின்றேன். இங்கே பாருங்கள், இந்த இரண்டு ரிபன்களிலும் வேறுபாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். சொல்லுங்கள் பார்ப்போம். ஆம், நிறங்கள் வேறுபடுகின்றன. அவற்றை விட வேறு என்ன வேறுபாட்டை காண்கின்றீர்கள்? ஆம் பிள்ளைகளே, பச்சை நிற ரிபன் நீளம் குறைவாக காணப்படுகிறது. நீல நிற ரிபன் நீளம் கூடுதலாக காணப்படுகிறது. இவ்வாறு இன்று நாங்கள் நீளங்களை ஒப்பிட்டு அறிந்து கொள்வோம். பாருங்கள், இங்கே பூக்கோர்வைகள் காணப்படுகின்றன. இந்த பூக்கோர்வைகளை நாங்கள் வரிசைப்படுத்த வேண்டும். எவ்வாறு வரிசைப்படுத்தலாம்? ஆம், நீளங்களை கொண்டு வரிசைப்படுத்தலாம். இங்கே நான் மாணவர்கள் சிலரை அழைத்திருக்கின்றேன். இவர்களை கொண்டு இந்த பூக்கோர்வைகளை வரிசைப்படுத்த போகின்றேன். பார்ப்போம். முதலில் வருகின்ற இருவரும், ஆம், எப்படியான மலர்கோர்வையை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். கொண்டு சென்று வைக்கட்டும், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று பார்ப்போம். வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் இருவரை அழைத்து அடுத்த பூக்கோர்வையையும் எடுத்து வைக்கப் போகின்றார்கள். பாருங்கள், இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு பூக்கோர்வையும் ஏதோ ஒரு வகையில் வேறுபடுகின்றதா? ஆம், எப்படி? நீளத்தில் வேறுபடுகின்றது. ஏனைய இரண்டு மாணவர்களும் வந்து எடுக்கின்றார்கள். இப்போது பார்ப்போம். பாருங்கள், ஒவ்வொருவரும் எடுத்திருக்கின்ற இந்த மலர்கோர்வை வேறுபட்டிருக்கின்றதா? ஆம், இங்கே பாருங்கள், ஒவ்வொருவரும் வைத்திருக்கின்ற மலர் கோர்வையிலும் நீளங்கள் வேறுபட்டிருக்கின்றன. ஆனால் அவர்களின் தொடக்க இடம் ஒரே இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. பாருங்கள், எல்லோருடைய மலர் கோர்வையின் நீளங்களும் இங்கே குறித்து காட்டப்படுகின்றன. ஒவ்வொரு குழுவும் இருவர் இருவராக ஒவ்வொரு குழுவாக சேர்ந்து இந்த நீளங்களை ஒப்பிடுகின்றார்கள். இப்போது நீங்கள் பாருங்க, குழு ஒன்று வைத்திருக்கின்ற மலர்கோர்வையை பார்த்தீர்களா? குழு இரண்டு வைத்திருக்கின்ற மலர்கோர்வையை பார்த்தீர்களா? குழு மூன்று வைத்திருக்கின்ற மலர்கோர்வையை பார்த்தீர்களா? இப்போது இங்கே ஒரு வினா. மிக நீளமான மலர்கோர்வையை வைத்திருக்கும் குழு எது? கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம் பிள்ளைகளே, குழு மூன்று மிக நீளமான மலர்கோர்வையை வைத்திருக்கின்றார்கள். இங்கே பாருங்க, மிக நீளமாக இருக்கின்றது. சரி பிள்ளைகளே, இவ்வாறு மிக நீளம் குறைந்த மலர்கோர்வையை வைத்திருக்கும் குழு எது என்று சொல்லுங்கள். ஆம், குழு ஒன்று மிகவும் நீளம் குறைந்த மலர்கோர்வையை வைத்திருக்கின்றார்கள். குழு ஒன்று மிகவும் நீளம் குறைந்ததை வைத்திருக்கின்றார்கள். பாருங்கள், இதே போல் இன்னும் ஒரு கொடிகள் இங்கே கட்டப்பட்டு வைத்திருக்கின்றார்கள். இவற்றையும் இம்மாணவர்களை கொண்டு நாங்கள் வரிசைப்படுத்தி பார்ப்போம், ஒப்பிடுவோம். அப்போது இரண்டு மாணவர்கள் வந்து கொடி கோர்வையை எடுத்து வைக்கின்றார்கள். நீளங்களை அளக்கின்ற போது பிள்ளைகளே ஒரே இடத்தில் தொடங்க வேண்டும் அளப்பதற்கு. நன்றாக கவனியுங்கள், இவர்கள் எப்படி வைக்கின்றார்கள் என்று. மீண்டும் இருவரும் வந்து தங்களுக்கு விருப்பமான ஒரு கொடி கோர்வையை எடுத்து செல்கின்றார்கள். பாருங்கள், ஒரே இடத்திலே நின்று ஆரம்பிக்கின்றார்கள். இப்போது ஏனைய இரண்டு மாணவர்களையும் பாருங்கள். ஆம், அவர்களும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். பாருங்கள், அவர்களுடைய தொடக்க இடம் ஒரே இடமாக அமைகின்றதா? ஆம் பிள்ளைகளே, இப்போது உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் மிக நீளமான கொடிக்கோர்வையை வைத்திருக்கின்றார்கள், யார் மிக நீளம் குறைந்த கொடிக்கோர்வையை வைத்திருக்கின்றார்கள் என்று. இப்போது சொல்லுங்கள், மிக நீளமான கொடிக்கோர்வையை வைத்திருக்கும் குழு எது? ஆ, மிக நீளமான கொடிக்கோர்வையை கண்டுபிடித்திருப்பீர்கள். குழு ஒன்று. பாருங்கள், குழு ஒன்று மிக நீளமான கொடிக்கோர்வையை வைத்திருக்கின்றது. இப்போது மிக நீளம் குறைந்த கொடிக்கோர்வையை வைத்திருக்கும் குழு எது? நீளம் குறைந்தது நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். ஆம் பிள்ளைகள், குழு மூன்று பாருங்கள், குழு மூன்று வைத்திருக்கும் கொடி கோர்வையை மிக நீளம் குறைவாக வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு நீங்களும் உங்களிடம் இருக்கின்ற அனைத்து பொருட்களையும் நீளம் கூடியது குறைந்தது என்று இனம் கண்டு கொள்ளலாம் அல்லவா? செய்து பாருங்கள். இங்கே பாருங்கள், என்னிடம் சில முத்துக்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த முத்துக்களும் இங்கே கம்பிகளும் தரப்பட்டிருக்கின்றன. நான் இவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து கோர்த்து கொள்ளுகின்றேன். எது மிக நீளமாக இருக்கின்றது, எது மிக நீளம் குறைவாக இருக்கின்றது என்று பார்ப்போம். என்னிடம் தரப்பட்ட ஒவ்வொரு முத்துக்களையும் நான் அவற்றில் கோர்த்து விடுகின்றேன். இங்கே பாருங்கள், எந்த நிற கோர்வையை நான் இப்போது கோர்த்து கொண்டிருக்கின்றேன்? ஆம், நீல நிற முத்துக்களை எடுத்து கோர்த்து கொண்டிருக்கின்றேன். நீல நிற முத்துக்கள் யாவும் கோர்த்து முடிக்கப்பட்டு விட்டன. இப்போது சிவப்பு நிற முத்துக்களை கோர்ப்போமா? பார்ப்போம். ஒவ்வொன்றாக எடுத்து சிவப்பு நிற முத்துக்களை நான் கோர்க்கின்றேன். பிள்ளைகளே, உங்களிடமும் இவ்வாறு முத்துக்கள் இருந்தால் எடுத்து ஒவ்வொன்றாக கோர்த்து நீங்கள் நீளங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம் அல்லவா? பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், சிவப்பு நிற முத்துக்களையும் நான் கோர்த்து விட்டேன். பார்த்தீர்களா? அந்த முத்தும் என்னிடம் முடிந்து விட்டது. இன்னும் மிகுதியாக பச்சை நிற முத்து காணப்படுகின்றது. அதையும் கோர்த்து விடுவோம். பச்சை நிற முத்துக்களை ஒவ்வொன்றாக கோக்கும் போதே எனக்கு விளங்கி விட்டது. உங்களுக்கும் விளங்கி இருக்கும் அல்லவா? ஆம், இங்கே என்ன நிறமுடைய முத்து கோர்வை மிக நீளம் குறைந்தது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆம் பிள்ளைகளே, பச்சை நிறத்தை பாருங்கள், சிவப்பு நிறத்தை பாருங்கள், நீல நிறத்தை பாருங்கள். எந்த நிறம்? ஆம் பிள்ளைகளே, பச்சை நிற முத்து கோர்வை மிக நீளம் குறைந்தது. இங்கே பாருங்கள் பிள்ளைகள், இன்னும் ஒரு வினா. என்ன நிறமுடைய முத்துக்கோர்வை மிக நீளம் கூடியது? நீளம் கூடிய முத்துக்கோர்வையை கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், சிவப்பு நிற முத்துக்கோர்வை மிக நீளம் கூடியதாக காணப்படுகிறது. பிள்ளைகளே, இங்கே பூசணி கொடிகள் காணப்படுகின்றன. இவற்றை நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். மிக நீளம் கூடிய கொடி எது? கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம் பிள்ளைகளே, மிக நீளம் கூடிய கொடி கொடி இரண்டு மிக நீளமாக காணப்படுகிறது. இங்கே பார்த்தீர்களா?
ஆ, அடுத்த வினாவை பாருங்கள். மிக நீளம் குறைந்த கொடி எது? கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். ஆம் பிள்ளைகளை, கொடி மூன்று மிக நீளம் குறைந்தது. பார்த்தீர்களா பிள்ளைகளே? இவ்வாறு நீளம் கூடியது நீளம் குறைந்தது என்று ஒப்பிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.